இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஈஸியாக ஒரு லெமன் ஜூஸ் எப்படி வீட்டிலே போடுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். எல்லோரும் போடுறது தான், இதை கொஞ்சம் வித்தியாசமாக போடலாம். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து அதை ரெடி பண்ணிடலாம் வாங்க. இப்போ ஒரு பழம் லெமன் எடுத்து வச்சுருக்கிறத அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த ஜாரில் புழிஞ்சு விட்டுடலாம். இப்போ விதையோடே போட்டுக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு ஆளுக்கு தேவை, இது 2 பேர் குடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு பழம் வந்து புழிஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து சர்க்கரை நிறைய போட வேணாம். ஒரு 3 ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கிறோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறோங்க. இப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு போடணுமோ அதுக்குள்ளே அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதை நம்ம மிக்சியில் வச்சு நல்லா சுற்றி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி 2 சுற்று நல்லா சுற்றி எடுத்துருங்க. இந்த மாதிரி நுர வரும். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் இருக்குது, அதை அதில் போட்டுக்கலாம். இப்போ நான் அதில் வந்து ஒரு கொத்தமல்லி தழை இதில் நான் வந்து புதினா வந்து ஒரு 4-5 இலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நான் பல்ஸ் மூடில் மாத்திரம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து புதினா வந்து ஃபுல்லாக அரைப்படலை, லைட்டாக தான் அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மேலே ஐஸ் க்யூப் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சர்வ் பண்ணிடலாம். நல்லாயிருக்கும் ஜூஸ் வந்து. இப்போ நம்ம ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே நம்ம மீதி இருக்கிற ஐஸ் க்யூப் அதில் வந்து போட்டுருங்க. இப்போ அதுக்கு மேலே வந்து புதினா வந்து வச்சுருங்க. லைட்டாக பல்ஸ் மூடில் போட்டதுனால ரொம்ப அரைப்பட்டிருக்காது. நீங்கள் இப்போ இது வந்து நார்மலாக இருக்கவங்களுக்கு வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். லைட்டாக சர்க்கரை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக உப்பு போட்டு இதே மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் ஜூஸ் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.